ஓசூரில் அமித் ஷா பதவி விலக வலியுறுத்தி விசிகவினர் ஆர்ப்பாட்டம். அமித்ஷாவின் உருவப்படம் எரித்து சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. நாடாளுமன்றத்தில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கரின் பெயரை சொல்வதை விட கடவுள் பெயரை சொல்லலாம் என பதிவு செய்திருந்ததை அம்பேத்கரை இழிவுபடுத்தியதாக நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தை கட்சியினர் போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் ஓசூர் மாநகராட்சியில் உள்ள காந்தி சிலை அருகே அமித்ஷாவை கண்டித்தும் அமித்ஷாவின் திருவுருவப் படத்தை எரித்து ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினர். இந்த நிலையில் ஓசூரில் எம் ராமச்சந்திரன் விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஓசூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் தலைமையில் ஓசூர் காந்தி சிலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது திடீரென அமித்ஷா உருவப்படத்தை விசிகவினர் எரிக்க முயன்றதால் போலீசார் தடுத்து நிறுத்திய நிலையில் விசிகவினர் ஓசூர் சார்பதிவாளர் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
உள்துறை செயலாளரே, உள்துறை செயலாளரே, இந்திய நாடாளுமன்றம், இந்திய நாடாளுமன்றம், சொந்தமானது, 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 சொந்தமானது. அரசு வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். ஜனநாயகத்தை வென்று வேறறுப்போம், வேறறுப்போம். இந்திய நாடாளுமன்றத்தை, இந்திய நாடாளுமன்றத்தை அம்பேத்கர் வாரிசுகள், தலைவர் அம்பேத்கர், எங்கள் தலைவர் அம்பேத்கர், புரட்சியாளர்.
அம்பேத்கர் அமித்ஷா, அமித்ஷாவை கண்டிக்கிறோம். நாடு கடத்து, நாடு கடத்து, அமித்ஷாவை நாடு கடத்த கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காவி கும்பலை கண்டிக்கிறோம், காவி கும்பலை கண்டிக்கிறோம். காவி பயங்கரவாத கும்பலை ஒழிக. அமித்ஷாவை மன்னிப்புக்க. நாடு கடத்து, நாடு கடத்து. எழுச்சி தமிழர் தம்பிகளே.